வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு முக்கியமான 8 ரயில்களை பற்றி பார்க்க போகிறோம். ஏன் இந்த முக்கியமான 8 ரயில்களை இப்போ நம்ம பார்க்கணும் அப்படின்னா, கோடை காலம் வந்துருச்சு, வெயில் கொளுத்த தொடங்கிருச்சு, பசங்களுக்கும் லீவு விட்டுட்டாங்க. அதனால எங்கேயாவது டூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுடைய முதல் சாய்ஸாக இருக்கிறது கேரளா தான். ஏன்னா கேரளாவில் இல்லாத சுற்றுலா தலங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்காண்டி தமிழகத்தில் சுற்றுலா தலங்களே இல்லையா அப்படின்னு கேள்வி வந்தால் நிச்சயமாக தமிழகத்திலும் இருக்கிறது. ஆனால் நமக்கு ரொம்பவும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவுக்கு செல்பவர்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்குது. நிறைய கோயில்கள், நிறைய கடற்கரைகள், அது மட்டும் இல்லாமல் மலைப்பாங்கான பிரதேசங்கள், இந்த ட்ரக்கிங் போகிறது, இது மாதிரியான இடங்களுக்கு எல்லாமே ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக கேரளா அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. அதுக்காக வேண்டி கேரளாவில் வெயில் கம்மியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் மலைப்பாங்கான பகுதிகளில் வேணால் வெயில் கம்மியாக இருக்கலாம். ஆனால் கடற்கரை ஓரமாக நிச்சயமாக தமிழ்நாட்டை விடவும் அதிக அளவில் வெயில் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் வெயிலையும் பொருட்படுத்தாமல் பசங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சுற்றுலா அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானதாக இருக்கிறது. அந்த வகையில் ஈஸியாக டிக்கெட் கிடைக்கக்கூடிய ஒரு 8 ரயில்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 12076 திருவனந்தபுரம் சென்ட்ரலில் இருந்து கோழிக்கோடு வரைக்குமே இயங்கக்கூடிய ஜென் சதாப்தி எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலில் ஈஸியாக நமக்கு டிக்கெட் அப்படிங்கிறது கிடைக்கும். இதில் ஸ்லீப்பர் கிளாஸ் அப்படிங்கிறது கிடையாது, ஏன்னா பகல் நேரங்களில் இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 12075 அப்படிங்கிற நம்பரில் கோழிக்கோட்டிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் இந்த ரயில் இயங்குகிறது. கோழிக்கோடு அப்படிங்கிறது நம்ம வயநாடு போகணும் அப்படின்னா நிச்சயமாக கோழிக்கோடை ரீச் பண்ணி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16003 மங்களூர் சென்ட்ரலில் இருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய மாவேலி எக்ஸ்பிரஸ். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 16004 அப்படிங்கிற நம்பரில் திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய மாவேலி எக்ஸ்பிரஸ் ரயில்லையும் நமக்கு ஈஸியாக டிக்கெட் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16629 திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து மங்களூர் சென்ட்ரல் வரைக்கும் இயங்கக்கூடிய மலபார் எக்ஸ்பிரஸ் ரயில். ரிட்டன் டைரக்ஷனில் மங்களூரிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் இயங்கக்கூடிய இந்த ரயிலுக்கான நம்பர் 16630. மலபார் எக்ஸ்பிரஸ்லையும் நமக்கு ஈஸியாக டிக்கெட் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தமிழகத்தில் இருந்து செல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரயிலை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, திருவனந்தபுரம் சென்ட்ரலிருந்து மதுரை வரைக்கும் இயங்கக்கூடிய அமிர்தா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நம்பர் 16343. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் மதுரையில் இருந்து திருவனந்தபுரம் நோக்கி செல்லக்கூடிய அமிர்தா எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நம்பர் 16344. இந்த ட்ரெயின்லையும் டிக்கெட் அப்படிங்கிறது ஈஸியாக கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா, மதுரையில் இருந்து திருநெல்வேலி நாகர்கோவில் வழியாக திருவனந்தபுரம் போகலை இந்த ட்ரெயின். மதுரையிலிருந்து திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, பாலக்காடு வழியாக இந்த ட்ரெயின் போகிறதுனால நிச்சயமாக திருவனந்தபுரம் வரைக்கும் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபஸ்ட்டு இந்த ட்ரெயினை விரும்ப மாட்டாங்க. ஏன்னா சுற்றி போகிறதுனால நேரம் அப்படிங்கிறது அதிகமாகும். ஆனால் நம்ம பாலக்காடு, அது மட்டும் இல்லாமல் எர்ணாகுளம் இந்த பகுதிகளுக்கு பழனி, பொள்ளாச்சி பகுதியிலிருந்து போகிறவங்களுக்கு பயனுள்ள ட்ரெயினாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.